12/8/2025 செவ்வாய்க்கிழமை மகா சங்கடஹரா சதுர்த்தி. இந்த மகா சங்கடஹரா சதுர்த்தி நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று அந்த விநாயகர் பெருமானுக்கு ஒரு தேங்காய் வாங்கிக்கிறங்க. அந்த தேங்காயை சரிபாதியாக உடைச்சி குடும்பி எடுத்துருங்க. அந்த தேங்காயை சுற்றி 5 மஞ்சள் குங்குமம் போட்டுக்கிட்டு அந்த தேங்காயில் இருக்கிற நீரெல்லாம் சுத்தமாக வடித்ததுக்கு பிறகு அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றுங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. அந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிடுங்க. பஞ்சு திரியிட்டு கிழக்கு முகமாக நோக்கி விளக்கை கொளுத்தி வைங்க. அந்த தேங்காயில் தேங்காய் எண்ணெயில் பஞ்சு திரி விளக்கு எரியணும். இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு பிடி அருகம்புல் வாங்கி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. காரிய தடை நிவர்த்தியாகணும், சங்கடங்கள் எல்லாம் நிவர்த்தியாகணும், எல்லா கஷ்டங்களும் தீரணும், நல்லது நடக்கணும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லது நடக்கும்.